எப்படி இவர்களுக்கு சென்னையின் மீது அக்கறை இருக்கும்? எப்படி இவர்களுக்கு சென்னையை சுத்தப்படுத்த வேண்டும் என்கின்ற ஆதங்கம் இருக்கும்? அதையெல்லாம் தாண்டி இவர்களுக்கு சென்னையை ஒரு மிகப்பெரிய தலைநகரமாக இருக்கக்கூடிய சென்னையை அடுத்த கட்டம் எடுத்து செல்வதற்கு எப்படி இவர்களுக்கு பசி இருக்குங்க ஐயா? கண் முன்னால் நாம் வாழுகின்ற ஊர் அழிந்து கொண்டிருக்கிறது. உலகத்துல எந்த தலைநகரம், இத்தனை தலைநகர் இருக்குதுங்க ஐயா, இந்தியாவில் இத்தனை தலைநகர் இருக்கு, உலகத்தில் இத்தனை தலைநகர் இருக்கு. வருஷத்துக்கு 10 நாள் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு, சீலையை மடிச்சுக்கிட்டு, வருஷத்துக்கு 10 நாள் குடத்தை வச்சுக்கிட்டு, பணக்காரரா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, நீங்க யாரா இருந்தாலும் சரி, வீதியிலே வந்து நிற்க வேண்டும் என்று இந்த உலகத்துல ஏதாச்சும் ஒரு மாநகரத்துல பாத்திருக்கீங்களா ஐயா? சென்னையில் மட்டும்தான் ஒரு ஒரு ஆண்டும் அது நடக்கும், ஒரு ஒரு ஆண்டும் நடக்கும், எல்லா வருஷமும் நடக்கும். குறைந்த மழை பெய்தால் 3 நாள் வெளியே நிற்கணும், அதிக மழை பெய்தால் 10 நாள் வெளியே நிற்கணும், அதிகமாக மழை பெய்தால் 15 நாள் வெளியே நிற்கணும். இது நம்முடைய கடமைங்க ஐயா. இந்த பாராளுமன்ற தேர்தல் என்பது, மத்திய சென்னை என்பது நம்முடைய கடமை. நம் ஊரை சுத்தப்படுத்தி, நம் ஊரை மேன்மைப்படுத்தி, சென்னை வாசிகள் சென்னையிலே வாழ்வதற்கு தகுதியான ஒரு சென்னையை உருவாக்குவதற்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் மத்திய சென்னையில நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கு தேவைப்படுகின்றார் ஐயா. இதற்காக நாம் வேலை செய்ய போறோம். மோடி ஐயா 400 எம்பிக்களை தாண்டி வரும்பொழுது தமிழகத்திலிருந்து எம்பிக்கள் இருக்க போறாங்க. உங்களுடைய கடுமையான உழைப்பினுடைய வெளிப்பாடு நிச்சயமாக அதில் இருக்க போகுது, அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க. சென்னையிலே நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் வரும் பொழுது குடும்ப ஆட்சியை ஒழிக்கிறோம், சென்னையை முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்கின்றோம், எல்லாவற்றையும் தாண்டி சென்னை மக்களுக்கான சென்னையை நாம் உருவாக்க போறோம். அதனால நீங்க தயவு செஞ்சு நான் வச்சுக்கணும். எப்படி உங்க வீட்டை சுத்தமா வச்சிருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதி ஜனநாயக முறையில மக்களுடைய அன்பை பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர் வரும்பொழுதுதான் சென்னை தன்னுடைய இழந்த பெருமையை மீட்டெடுக்கும் ஐயா. சென்னை ஏன் இப்படி ஆச்சுங்க? இரண்டாவது கேள்வி, சென்னை ஏன் இப்படி ஆச்சு? சேலத்துல ரொம்ப நாளைக்கு முன்னாடிங்க ஐயா ஒரு மாநாடு நடக்குது. கலைஞர் கருணாநிதி அவர்கள் மேடையில் இருக்கிறாங்க, ஐயா வீரபாண்டி ஆறுமுகம் மேடையில் இருக்கிறாங்க, சேலத்துல பெரிய ஆள். அப்ப வீரபாண்டி ஆறுமுகம் கேட்கிறாங்க, ஐயா இந்த முறை நடக்கிற சட்டப்பேரவை தேர்தலில் நம்ம பையனுக்கு ஒரு சீட்டு வேண்டும். அதற்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் பதில் சொல்கின்றார், ஏன்பா உன் பையனுக்கு சீட்டு கொடுத்தா குடும்ப ஆட்சியா வந்துடும், அதனால சீட்டு வேண்டாம்ப்பா. அதற்கு சேலத்துல இருக்கக்கூடிய அந்த அமைச்சர் கேட்கிறாரு, ஓ அப்ப ஸ்டாலின் அவர்களுக்கு சீட்டு இல்லைங்களாங்க ஐயா அப்படி. கலைஞருக்கு தெரிஞ்சிருச்சு, அவருடைய குடும்பத்தை வளர்க்க வேண்டும் என்றால் தமிழகத்திலே 15 குடும்பத்தை வளர்த்தா தான் அவரு குடும்பம் வளரும்.
ஆற்காட்டார் பையனுக்கு சீட்டு கொடுக்கணும், தங்கப்பாண்டியன் அவர் பையனுக்கு பொண்ணுக்கு சீட்டு கொடுக்கணும், முரசொலி மாறன் அவங்க பையனுக்கு சீட்டு கொடுக்கணும். இவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்தா மட்டும்தான் அவருடைய குடும்பத்துல குடும்ப ஆட்சி என்பதை தமிழகத்துல நிலைநிறுத்த முடியும். இப்ப நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேங்க, எனக்கு தெரியும் பசி இருக்கு, மணி 2:30 ஆயிட்டு இருக்கு. ஒரே ஒரு கேள்வியை மட்டும் உங்களுக்கு கேட்கிறேங்க ஐயா. இப்ப மத்தியில நம்முடைய நரேந்திர மோடி ஐயா நம்முடைய கேபினெட்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. 75 அமைச்சர்கள் சுத்தி இருக்கிறாங்க. நரேந்திர மோடி ஐயாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் நீங்க ஒரு பக்கம் பாருங்க. நரேந்திர மோடி ஐயாவுடைய பக்கத்துல ஒரு பக்கம் ராஜ்நாத் சிங் ஐயா இருக்கிறாங்க, பாதுகாப்புத்துறை அமைச்சர். தனித்திறமையில கட்சியினுடைய தலைவராக இருந்து வேறு வேறு பொறுப்புகள் இருந்து இன்னைக்கு அந்த நாற்காலியில் அமர்ந்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அமித்ஷாஜி அவர்கள் அமர்ந்திருக்கின்றாங்க, தனித்திறமை இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அமித்ஷாஜி. இந்த பக்கம் பார்த்தா நிர்மலா சீதாராமன் அவர்கள் அமர்ந்திருக்கிறாங்க, நீதித்துறை அமைச்சர். இங்க பாத்தீங்கன்னா அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள், நம்முடைய ரயில்வே ஐடி துறை அமைச்சர். இங்க பாத்தீங்கன்னா பியூஷ் கோயல் அவர்கள் இருக்கின்றார்கள், பணி செய்யக்கூடிய தொழில்துறை அமைச்சர். நீங்க ஒரு ஒருத்தரையும் பார்த்தீங்கன்னா ஐயா, நம்முடைய அமைச்சரவை பொறுத்தவரை தேர் ப்ரூவன் பெர்ஃபார்மர்ஸ், வேலை செய்யக்கூடிய முழு தகுதி அரசியல் இருக்கக்கூடிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியவங்க நம்ம கிட்ட இருக்காங்க. இதே நீங்க தமிழ்நாடு அமைச்சர்கள் வந்து பாருங்க, இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு முன்னாடி நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரை ஹீரோவா நீங்க காட்டணும். உங்களுக்கு தெரியும் சினிமா டைலாக், ஒரு ஹீரோவா காட்டணும்னா கூட நாலு கோமாளியை உட்கார வச்சீங்கன்னா மிடில் இருக்கிற ஒரு ஹீரோவா இருப்பார், நமக்கு தெரியும். குறிப்பாக தகுதி இல்லாம ஒரு குடும்பத்திலிருந்து தலைவர்கள் வந்திருக்கிறாங்கன்னா உதயநிதி ஸ்டாலினை சேர் போட்டு நடுவில் உட்கார வச்சீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் பக்கத்துல அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை உட்கார வைங்க. இன்னும் அறிவாளியா உதயநிதி ஸ்டாலின் தெரியணுமா? பக்கத்துல தாமோ அன்பரசு ஐயா உட்கார வைங்க. உதயநிதி ஸ்டாலின் ஐயா இன்னும் அறிவாளியா தெரியணுமா? 2 சேர் விட்டு சேகர் பாபன் உட்கார வைங்க. உதயநிதி ஸ்டாலின் ஐயா இன்னும் அறிவாளியா தெரியணுமா? சென்னை மேயரை 3 சேர் தாண்டி உட்கார வைங்க. ஐயா, அந்த குடும்ப ஆட்சியினுடைய பிரச்சனை என்னன்னா முழு சிஸ்டத்தையுமே கரையான் அரிப்பதை போல செல்லரித்து விடுவார். ஏன்னா சென்டர்ல நடுவில் இருக்கக்கூடிய ஆள் அறிவாளியாக தெரிய வேண்டும் என்பதற்காக சுத்தி இருக்கவங்களை கோமாளியா உட்கார வச்சா நடுவில் இருக்கிறவங்க அறிவாளியா தெரிவாங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு விளைவு? இந்த அமைச்சர்கள் அவங்க ஊருக்கு போறாங்க. அப்ப மேயர் உங்களை விட அறிவாளியா இருந்துடக்கூடாது. மேயர் ஒரு கோமாளியா உட்கார வச்சா அவர்களோட இவங்க அறிவாளியா தெரிவாங்க. தென் தமிழகத்திலே மழை வந்து வெள்ளத்திலே மாட்டிக்கொண்டிருந்த பொழுது திருநெல்வேலியினுடைய மேயர் எங்கிருந்தார் தெரியுமாங்க ஐயா? சேலத்துல இளைஞரணி மாநாட்டுக்கு பந்தல் போட்டுக் கொண்டிருந்தார். ஏன் சிஸ்டமே கெட்டு போச்சுங்க ஐயா. ஆரம்பத்திலே ஒரு இன்எஃபிஷியன்சி.
ஆரம்பத்திலே தகுதி இல்லாத ஒரு நபர், அவரை சுற்றி தகுதி இல்லாத நபரை அமர்த்தினால் மட்டும்தான் அவர் அறிவாளியா தெரிவார். அடுத்தது டவுன் பஞ்சாயத்துல, அடுத்தது மாநகராட்சியில, அடுத்தது டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து கவுன்சில்ல, எல்லா இடத்திலும் கூட கை கட்டி நிற்பவர்களை ஆட்சியாளரா போட்டு போட்டு தமிழகத்தினுடைய ஆட்சி என்பது அதல பாதாளத்தில் இருக்குது ஐயா. சென்னையை சரி பண்ண தெரியல, சரி பண்ண முடியல. சென்னைக்கு முன்பு அவர்கள் சொன்னார்கள் 98% மழைநீர் வடிகால் பணியை செய்து விட்டோம் என்று தம்பட்டம் அடிச்சாங்க. அதுவும் நம்முடைய மா சுப்பிரமணியன் ஒரு படி முன்னாடி போனார். சென்னையிலே இனி வெள்ளம் வந்தால் மக்களுடைய மகிழ்ச்சி வெள்ளம் மட்டும்தான் வரும், சென்னைக்கு வெள்ளமே வராதுன்னு மா சுப்பிரமணியன் அவங்க சொன்னாங்க. மகிழ்ச்சி வெள்ளமையா வந்துச்சு. ஊருக்குள்ள தண்ணி இருக்கும், ஆனா சென்னையில தான் தண்ணிக்குள்ள ஊர் இருக்கிற மாதிரி மாத்தி வச்சிருந்தாங்க. 15 நாட்கள் கழித்து மக்கள் கோபத்தில் இருந்த பொழுது எல்லாம் கேட்டாங்க, என்ன ஆச்சு? அதற்கு அவங்க கொடுத்த பதில் என்னன்னா, அண்ணே 42% தான் முடிச்சிருக்கோம், பொறுமையா இருங்க, 98% முடிக்கணும். இதற்கெல்லாம் நீங்கள் பழி தீர்க்க வேண்டும். இதை போன்ற தகுதி இல்லாத அரசியல்வாதிகள் நீங்க விடவே கூடாது. அதற்கு நீங்கள் பணி செய்ய வேண்டும். ஒரு ஒரு வீடாக ஏறி இறங்க வேண்டும். 6 சட்டப்பேரவை தொகுதியினுடைய செயல் வீரர்கள் நீங்கள் அமைந்திருக்கின்றீர்கள். இது உங்களுடைய பொறுப்பு. வேட்பாளர் இந்தியாவுக்கே தெரியுங்க, யாரு வேட்பாளராக நாம் நிறுத்தினாலும் கூட அந்த வேட்பாளருடைய பெயர் நரேந்திர மோடி. சிம்பிள். நீங்க எதுவும் குழப்பிக்க தேவையே கிடையாது. நம்முடைய வேட்பாளருக்கு ஜாதி கிடையாது. நாம் திமுகவை போல திமுக நாற்காலியில் அமர்ந்திருக்கிறாங்கன்னா 4 கால்களில் அமர்ந்திருக்கின்றார்கள். திமுகவை பொறுத்தவரை ஒரு கால் குடும்ப ஆட்சி, திமுகவை பொறுத்தவரை ஒரு கால் ஜாதி, திமுகவை பொறுத்தவரை ஒரு கால் லஞ்சம், திமுகவை பொறுத்தவரை ஒரு கால் அடாவடித்தனம். இந்த 4 காலில் தான் திமுக நாற்காலி உட்கார்ந்திருக்கு. லஞ்சம், குடும்பம், ஜாதி, அடாவடித்தனம். இந்த ஒரு காலை முடிச்சீங்கன்னா திமுக இருக்க முடியாது. அதனாலதான் ஜாதி அரசியல் பண்றாங்க. பண அரசியல் ஏன் பண்றாங்கன்னா அவங்களுக்கு அந்த கால் வேணும். அடாவடித்தனம் பண்ணாம திமுகவுடைய அரசியல் இல்லை. குடும்ப ஆட்சி இல்லாம திமுக என்கின்ற கட்சியை. ஆனா நமக்கு அப்படி இல்லைங்க ஐயா. யார் வேட்பாளராக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஜாதி இல்லை, மதம் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நமக்கு தெரியும், மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். 2024 பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 3வது முறையாக வர வேண்டும் என்று மக்கள் முடிவு செஞ்சாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உறுதியாக மக்களுக்கு தெரியும், நான் ஓட்டு போடுறது மோடிக்கு, இந்த வேட்பாளர் மூலமாக என் ஓட்டு மோடிக்கு போகுது. வேட்பாளர் வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர் மோடி அவர்களுக்கு வேலை செய்ய போறாங்க, மோடி அவர்கள் மக்களுக்கு வேலை செய்ய போறாங்க. வேலை முடிஞ்சது. நாம் யாரையும் எங்கேயும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க ஐயா. நாம் அனைவரும் வேலை செய்வது மோடிக்கு, அனைவரும் வேலை செய்வது தாமரைக்கு, அனைவரும் வேலை செய்வது பாரதிய ஜனதா கட்சி.